கழக பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு வைக்கும் உரிமை செங்கோட்டையனுக்கு மட்டுமல்ல எவருக்கும் கிடையாது. முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனை இயக்குவது வேறு யாருமில்லை, அவர் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் என்று கூறுபவர்தான் கழக பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு வைக்கும் உரிமை செங்கோட்டையனுக்கு மட்டுமல்ல எவருக்கும் கிடையாது என்று முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் தளவாய் சுந்தரம் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், முதலமைச்சர் வெளிநாட்டு சுற்றுப்பயணமானது சொந்த சுற்றுப்பயணம். தமிழகத்திற்கு எந்த நிதியும் வந்த மாதிரி தெரியவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக உள்ளது. கொலை கொள்ளை நடந்து வருகிறது. கஞ்சா போதைப் பொருட்கள் குறித்து பலமுறை விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. செங்கோட்டையன் கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அவர் மூத்த தலைவர். அனைவரும் சேர்ந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த தலைமையின் கீழ் செயல்பட வேண்டும். ஆனால் இவர் பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு கொடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது. கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்து கொண்டு போய்க் கொண்டிருக்கும் சூழலில் அவரை தொந்தரவு செய்தால் மக்கள், தொண்டர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? அவருக்கு ஓடக்கூடிய ரத்தம் அண்ணா திமுக ரத்தம் என்று இன்னொருத்தர் கூறுகின்றார். இந்த இரத்த கதையை கூறுபவர்தான் இதற்கு பின்னால் இருக்கிறார். ஓ பி எஸ் பதவி வேண்டாம், எங்களை சேர்த்து கொண்டால் போதும் என்று கூறுகின்றார். வெளியில் மேடைக்கு மேடை பதவி வேண்டாம் என்று கூறுகின்றனர். மோடி துணை முதல்வர் பதவி கொடுத்தார் என்று கூறுகின்றனர். இதை பொதுவெளியில் கூறலாமா? மேலும் அவர் யாரை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். உங்களுடன் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்று வந்திருக்கிறார். பத்து நாள்களுக்கு காலக்கெடு என்று சொன்னால் பொதுச் செயலாளர் என்ன செய்ய முடியும்? மேலும் இந்த சதிக்கு பின்னால் ரத்தம் அண்ணா திமுக ரத்தம் என்று யார் கூறுகிறார்களோ அவர்கள்தான் உள்ளார்கள். ரத்தத்தில் ஏபி பாசிட்டிவ் என்றுதான் இருக்கும். ஆனால் செங்கோட்டையனுக்கு மட்டும் அண்ணா திமுக ரத்தம் ஓடுகிறது என்றார். பேட்டியின் போது கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவருமான முத்துக்குமார், கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலருமான அக்ஷயா கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இவர் வந்து பல காலகட்டங்களில் எம்ஜிஆரோட இருந்தார். எல்லாம் இதெல்லாம் யாரெல்லாம் குறையா சொல்லவே இல்லை. ஒரு பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு கொடுக்கறதுக்கு இவருக்கெல்லாம் ரைட்டு கிடையாது. முதல்ல ஒரு அமைப்பு செயலாளர் அப்படி ஆளாளா காலக்கெடு கொடுத்தா என்னத்துக்கு இந்த கட்சியை விட்டு இருக்கு? ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து கட்சியை வளர்த்து கோர்ட்டு சண்டை ஓரளவு இந்த கட்சியை வளர்த்து கொண்டாந்து அவர் வந்து மக்களிடம் திரட்டி ஓட்டை சேர்த்து எம்ஜிஆர் ஆட்சி அம்மா ஆட்சி வரணும்னு பாடுபட்டு இருக்காரு. நீங்க அதை உதவுவதை விட்டுட்டு அவருக்கு தொந்தரவு பண்ணால் எப்படி நாடு ஏற்றுக்கொள்ளும், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அவற்றை ஓடக்கூடிய ரத்தம் அண்ணா திமுக ரத்தம்னு அதுக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. ரத்தத்திலே வந்து ஏ பி ஏ பாசிட்டிவ் தான் உண்டு, அண்ணா திமுக ரத்தம்லாம் கிடையாது. அப்போ இதுல பேக்ரவுண்ட் யார் இருக்காங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த ரத்த கதையை சொன்னாங்கன்னா அவங்க தான் இதுக்கு பேக்ரவுண்ட்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாலு பிரிவா நம்ம தே- நின்னா தேர்தலில் ஜெயிக்க முடியாது, ஒ- ஒற்றுமையா இருந்தா ஜெயிக்கலாம்னு சொல்லி.
ஒற்றுமையா இருக்க பத்தி பிரச்சனையே கிடையாது. எடப்பாடி பொதுச் செயலாளர், எடப்பாடி முதலமைச்சர் சொல்லினா ஒற்றுமை கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். உங்களுக்கு என்ன வேணும்? ஒருங்கிணைப்புனா உங்களுக்கு ஒருங்கிணைத்து உங்களுக்கு என்ன பதவி வேணும்?
இப்போ ஓபிஎஸ்னா எந்த இதுவும் பதவியும் தேவையில்லை, என்ன சேர்த்தா போதுங்காரு.
அது எப்படி வெளியில உள்ளுக்கு அவர்கிட்ட பேசி பாருங்க. வெளியில வெளி மேடைக்கு பப்ளிக் ஒரு சிம்பதி வாங்குறதுக்கு எனக்கு எந்த பதவி வேணும்? தியாகம் பண்ணட்டும் சொல்லுங்க பார்ப்போம். அவரு தான் சொன்னாரு எனக்கு வந்து எந்த பதவியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மோடி அவரு எனக்கு டெப்டி சிஎம் கொடுத்தாங்க. சொல்லலாமா இதை போய் ஒரு பாரத பிரதமர் கொடுத்த வெளியில போய் சொல்லலாமா? ரைட்டு. இப்ப நீங்க கேட்டீங்க எனக்கு எந்த பதவி இல்லை எந்த பதவி இல்லைன்னு சொல்லு. அதுக்கு அர்த்தமே பதவி வேண்டும் வேண்டும் வேண்டும்.
சார், இப்போ ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது.
தெளிவா இருக்குல்ல சார். ஒன்றிணைக்கிறதுக்கு நான் தான் கேட்ட கேள்விக்கு யாருமே ஆன்சர் பண்ணல. ஒன்றிணைந்தால் நீ எதை எதை யாரை ஒன்றிணைக்கிறீங்க, எதுக்கு ஒன்றிணைக்கிறீங்க? ஓட்டு சதவீதம் போயிட்டு இருக்கீங்க. உங்க கூட ஏங்க நீங்க ஒன்றிணைய வேண்டியதா எதுக்கு எடப்பாடிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னு சொல்லி? உங்களால எத்தனை பேர் இருக்காங்க? உங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க? நான் குறையா சொல்லவே இல்லை. நான் வந்து கட்சி நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே எண்ணம். இவரு செங்கோட்டையன் இப்போ எல்லாம் இந்த இந்த நடவடிக்கை எடுக்கல. அசம்பிளி நேரத்துல நாங்க எல்லாருமே பேசியிருக்கோம், மூத்த தலைவர்லாம் போய் பேசியிருக்கோம். அவர் டெல்லி போயிருக்காரு, பார்த்துருக்காரு, வந்திருக்காரு. இப்படி ஆளாளா டெல்லிக்கு நாங்க போய் பத்து நாள் கெடு கொடுத்தா அவர் போய் சொல்ல என்ன செய்வாரு? அது சொல்லுங்க. நீங்க ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, யாரு யாரை ஒருங்கிணைக்கிறது?
இந்த சதிக்கு பின்னாடி யார் இருக்கா?
ஆ நான் சொன்னல ரத்தம், அண்ணா திமுக ரத்தம் யாரு சொன்னாலும் அவங்க தான் சதி.
பிஜேபியா திமுகவா யார் இருக்கா?
அண்ணா ரத்தங்கிறது பிளட்ல வந்து அவன் கண்டுபிடிச்சு வச்சு போயிருக்கான். ஏ பி பாசிட்டிவ். நீங்க சொல்லக்கூடிய ஆளு அண்ணா திமுக இல்ல மத்தவங்க எந்த ரத்தம் ஓடும் எனக்கு தெரியல. செங்கோட்டையற்ற மட்டும் அண்ணா திமுக ரத்தம் ஓடுன்னு சொல்லக்கூடிய ஆளு தான் the background of the sabotage sabotage of A I A D M K.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.